நான்காம் வகுப்பு, பருவம் 2, அலகு 1, காவல்காரர். சட்டை மேல கோட்டு மாட்டி சரிகை போல வேட்டி கட்டி நட்ட நடுவே தோட்டம் தன்னில் ராஜா போல நின்றிருந்தார். தன்னே நன்னே நானே தன்னை தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தன்னை தன்னே நன்னே நானே. இரவும் பகலும் தூங்கிடாமல் இங்கும் அங்கும் நகர்ந்திடாமல் பெருமையோடு காவல் காப்பார் பெயரில்லாத காவல்காரர். தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. காக்கை குருவி அங்கே வந்தால் காவல்காரர் நிற்க கண்டு சீக்கிரத்தில் வந்த வழியை திரும்பி ஓடும் பயந்து கொண்டு. தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. காற்று பலமாய் அடித்ததாலே கனத்த மழையும் பெய்ததாலே நேர்த்தியான அவரின் உடைகள் நித்தம் கிழிந்து வந்ததையோ. தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. இதனை கண்ட காகம் ஒன்று இந்த சமயம் இவர்க்கு நாமும் உதவி செய்தால் பயம் இல்லாமல் உலவலாமே என்று கருதி தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. அருகில் உள்ள வீட்டிற்குள்ளே யாரும் இல்லா வேளை சென்று கருப்பு கோட்டு வெள்ளை சட்டை கட்டிக்கொள்ள சரிகை வேட்டி. தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. எடுத்து வந்து காவல்காரர் இருக்கும் இடத்தில் போட்டு விட்டே உடுத்திக் கொள்வீர் என்று சொல்லி ஒதுங்கி நின்று பார்த்ததங்கே. தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. காவல்காரர் பழைய உடையை கழற்றி கீழே போடவில்லை, அவளோடு புதிய உடையை அணியவில்லை அசையவில்லை. தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. உடனே காகம் அருகில் சென்றே உற்று நன்றாய் பார்த்த பின்னர் அடடே இந்த காவல்காரர் யாரோ என்று நினைத்திருந்தேன். தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. வைக்கோல் மேலே துணியை சுற்றி வைத்திருக்கும் பொம்மை என்றே இக்கணத்தை நண்பர் அறிய எடுத்துச் சொல்வேன் என்று கூறி தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே.
காவல் காக்கும் பொம்மை தலையில் காலை வைத்து நின்று கொண்டு கூவி அழைத்து பறவையாவும் கூட செய்து விட்டதங்கே. தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே. தன்னே நன்னே நானே தானே தன்னே நன்னே நானே.